அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கப் போகிறது. தமிழ் வருடத்தின் 4வது மாதம் ஆடி மாதம். ஆடி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது ஆடி மாதம் 3ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் 15ஆம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். மற்றபடி மற்ற கிரகங்கள் மிக வலுவாக இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து சந்திரபகவான் வந்து ஆடி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். சனி பகவான் வக்கரம். ஆடி மாதம் 20ஆம் தேதி புதனும் வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆடி மாதத்தில் மழை பலன் பார்க்கலாம். விவசாயத்தில் வந்து மேட்டாங்காடு பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள், மானம் பார்த்த பூமியில் பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் மழை அளவு எப்படி இருக்கும்? இந்த ஆடி மாதம் மேகங்களின் அதிபதி சுக்கிர பகவான் வந்து கடகராசியிலும் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்யும்போது புயல் சின்னம் உருவாகும். இந்த ஆடி மாதம் ஆனி மாதத்தை விட கொஞ்சம் கூடுதலாக மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் ஆடி மாதம் உண்டு. மேட்டாங்காடு பயிர் வந்து நன்றாக வரும். கடந்த வருஷம் ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சரி சரியான மழை இல்லை. மேட்டுக்காடு வெள்ளாமை பண்ணவர்கள் பயிர் பண்ண முட்டுவலி செலவை எடுக்க முடியாமல் திண்டாடினார்கள். இந்த வருடம் வந்து மழை அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஓரளவு சிறப்பு. சிம்ம ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி. இது வந்து குரு மங்கள யோகம். தொழிற்ஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். பொதுவாக வந்து தொழிற்ஸ்தானத்திலே குரு பகவான் வரும்போது தொழில் வேலையில் இடைஞ்சல்களை கொடுப்பார், வேலை மாற்றத்தை ஏற்படுத்துவார், கஷ்ட நஷ்டம் துக்கம் விரயம் இப்படிலாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பாக்கியாதிபதி அஷ்டமாதிபதியுடன் கூட்டணி சேரும்போது இந்த மாதம் வந்து செய்கின்ற வேலையை தொடரலாம்.
வேலையில் வந்து அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது இந்த மாதம் வந்து வேலையில் ஓரளவு திருப்தியாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி என்பதற்கு உண்டு. குருவும் செவ்வாயும் 10ஆம் வீட்டில் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வேலுண்டு வினை இல்லை. முருகனுடைய அருள் பரிபூரணமாக சிம்மராசி என்பதற்கு இந்த மாதம் கிடைக்கிறது. சிம்மராசிக்கு 7வது வீட்டிலே கண்டகச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது எதிர்வரக்கூடிய ஒரு 130 நாட்கள் உங்களுக்கு வந்து சந்தோஷமான நிலையை கொடுக்கும். கண்டகச்சனியினுடைய அவஸ்தைகள் இருக்காது. அந்த தாமதமான நிலை, கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து எதிர்வரக்கூடிய ஒரு 130 நாட்கள் சிம்மராசி என்பதற்கு குறையும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது வெளியூர் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஓரளவு எதிர்பார்த்த பணம் உண்டு. சிம்மராசிக்கு 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே பாக்கியாதிபதி அமர்ந்து செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. பாக்கியாதிபதி பார்வை கிடைப்பதால் புது தெம்பு வந்து சிம்மராசி என்பதற்கு கிடைக்கிறது. சோம்பேறித்தனம் விலகி சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. தாய் தந்தை ஆலோசனை இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆதரவு கிடைக்கும். பூமி, மனை, நிலம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து விறுவிறுப்பாக இருக்கும். பாக்கிய பலன் வந்து சிம்மராசி என்பவர்கள் அனுபவிக்கலாம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை வரம் பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது குழந்தை வரம் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறது. நிலம் சொத்து சார்ந்த உங்களுடைய நிலம் சொத்து சார்ந்த வில்லங்கம் சிக்கல் இருந்துச்சுன்னா அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. விவசாயம் மண் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து எதிர்பார்த்த வருமானம் ஈட்டி விடலாம். ஏன்னா மண் நிலக்காரகன் 10வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது விவசாயம் மண் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதம் 3ஆம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். புதன் ஜென்மராசிக்கு வரும்போது நீங்கள் வந்து நீண்ட தூர யாத்திரை, கோயிலுக்கு போய்ட்டுலாம், சுற்றுலா போகலாம். இந்த மாதம் வந்து சிம்மராசி என்பதற்கு தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இடம் மாற்றம், உங்களுடைய வேலையிலேருந்து பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் இப்படிலாம் எதிர்பார்க்கலாம். ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது நீங்கள் வந்து சமாதானமாக சமரசம் செய்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா, குடும்பத்தில் வந்து சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் சமாதானமாக பிரச்சனை இல்லாமல் நீங்களே வந்து பார்த்து கொள்வது நல்லது. படிப்பில் முன்னேற்றம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
கமிஷன் நிலத்தரகர்கள், புரோக்கர்கள், முதலீடு இல்லாமல் செயல்படக்கூடியவர்கள் ஜென்மராசியிலே புதன் வரும்போது இந்த மாதம் வந்து நீங்கள் அப்படியே வாங்கி மாற்றி விடுற மாதிரி இருக்கக்கூடிய தொழில் அனைத்தும் விறுவிறுப்பாக இருக்கும். உங்கள் பேச்சால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டில் கேது வரும்போது நாம் பேசுகிற வார்த்தை வந்து மற்றவர்களுக்கு வந்து சுர்ருன்னு ஊசி எடுத்து குத்துற மாதிரி இருக்கும். சிம்மராசி என்பவர்கள் ஆணவமாக அகம்பாவமாக பேசாதீங்க. பேச்சில் வந்து கொஞ்சம் தன்மை வேண்டும். இரண்டாம் வீட்டிலே கேது இருக்கும்போது பணத்தட்டுப்பாடு, அப்போது அப்போது கை செலவுக்கு பணம் இல்லாமல் கொஞ்சம் திண்டாடக்கூடிய நிலையும் இருக்கும். குடும்பத்தில் வந்து சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆடி மாதம் 15ஆம் தேதி ஜென்மராசிக்கு சுக்கிரன் வருகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா போக சுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். நல்ல பணத்தை வந்து வாரி வாரி வழங்கப் போகிறார். சனி பகவான் பார்வையில் புதன் சுக்கிரன் ஜென்மராசியில் அமரும்போது ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசி என்பவர்களுக்கு பண வரத்து உண்டு. நீங்கள் வந்து விரும்பியது போல் உங்களுடைய வேலையில் வந்து பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலாம். ஆடி மாதம் 31ஆம் தேதி வரை சிம்மராசிக்கு 12வது வீட்டிலே சூரியன் மறைந்திருக்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்திலே 12வது வீட்டிலே சூரியன் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புண்டு. குடும்பத்தில் வந்து பெற்றோர்களிடம் உங்கள் தந்தையிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அவரிடம் வாக்குவாதங்கள் ஈடுபடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அரசு வழியில் காரியங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அலைச்சலை ஏற்படுத்தும். அலைச்சல் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் வந்து போயிட்டு வரும்போது அதுவே உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை காட்டும். உயர் அதிகாரிகளிடம் அசிங்கப்படுற மாதிரி அகுமானப்படுற மாதிரியான நிலை இந்த மாதம் சிம்மராசி என்பதற்கு காட்டுகிறது. ஆடி மாதம் 15ஆம் தேதி ஜென்மராசிக்கு சுக்கிரன் வருகிறார். செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிரன் அமரும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். உடனே வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய நிலை கூட ஏற்படும். எதிர்பாலினவர்கள் வழியில் ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைஞர்கள் வந்து காதலில் வந்து உண்மையாக இருக்க வேண்டும். நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சந்திர பகவான் வந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. வீடு, மனை, நிலம், சொத்து பத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்து பத்திரங்களை சரிபார்த்து நீங்கள் வந்து வீடு மனை வாங்கிக்கலாம். விற்க வேண்டியது விற்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதம் சிம்மராசி என்பதற்கு காட்டுகிறது. வீடு, சொத்து, நிலம், வண்டி, வாகனங்கள் மூலம் ஏற்பட்ட விரய செலவுகள் இந்த ஆடி மாதம் வந்து சிம்மராசி என்பதற்கு குறையும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாயாருடைய ஆலோசனை சிம்மராசி என்பதற்கு கிடைக்கும். கோச்சாரத்திலே 9 நவகிரகங்களும் இந்த மாதம் வந்து குருமங்கள யோகம் 10வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சென்றிருக்கும் போது வேலுண்டு வினையில்லை. சிம்மராசி என்பவர்களுக்கு சுக பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்துடன் கூட்டணி சேரும்போது ஒரு வலுவான அமைப்பை காட்டுகிறது. நீங்கள் சுறுசுறுப்பாக எதையும் தைரியமாக செயல்படுத்தலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் இந்த மாதம் சமாதானமாக சமரசமாக போனீங்கன்னா பெரிய அளவு தொழில் வேலையில் சங்கடங்கள் இல்லாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.